வணக்கம் நேயர்களே, கண்ணதாசனோட கதையை தொடர்ந்து கேட்கலாம் வாங்க. கண்ணதாசனை வீட்டிலேருந்து விரட்டினது அவரோட சொந்தக்காரர் மட்டும் இல்லை, வறுமை, அவமானம், பசி, உடம்புல இருக்க டயர்ட்னஸ் எல்லாம் சேர்ந்து கண்ணதாசனை துரத்துனுச்சு. கண்ணதாசனோட தோளில் யாரோ கை வச்சாங்கன்னு சொன்னோம்ல, அது யாருங்க அப்படின்னு கண்ணதாசன் திரும்பி பார்க்கும்போது அவருக்கு ரொம்பவே பழக்கமான ஒரு நண்பர். அவர் திடீர்னு கண்ணதாசனை பார்த்து, என்ன இந்த பக்கம் கையில் பெட்டியோட அப்படின்னு கேட்டுட்டு ஒரு நிமிஷம் கண்ணதாசனை பார்த்துருக்காரு. பார்த்தவருக்கு கண்ணதாசனோட பசி தெரிஞ்சுதா இல்லையான்னு தெரியல. வாங்க காஃபி சாப்பிட போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூட்டிகிட்டு போயிட்டார். வழக்கமான கண்ணதாசனாக இருந்திருந்தா அதை வேணான்னு சொல்லியிருப்பார். ஆனால் இப்போ ரொம்ப பசியில் இருக்க கண்ணதாசன், அதனால் எந்த மறுப்பும் சொல்லாமல் காஃபி கடைக்கு போயிட்டார். ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் ஏதோ பேசிட்டு காஃபி குடிச்சிட்டு சும்மா இங்கே வேலை பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார். இந்த சம்பவத்தை எப்படி கண்ணதாசன் விவரிக்கிறார் அப்படின்னா, சந்திரமதியோட தாலி ஹரிச்சந்திரனுக்கு மட்டும் தெரிஞ்ச மாதிரி அவரோட பசி வந்து அந்த நண்பருக்கு தெரிஞ்சிருக்கு போல அப்படின்ற மாதிரி விவரிச்சிருக்காரு. எவ்வளோ ஒரு துயரம்ல, யோசிச்சு பாருங்க. தொடர்ந்து நண்பர்கிட்ட விடைபெற்ற கண்ணதாசன் மெரினாவுக்கு போனார். கடல் எல்லா சோகங்களையும் எப்பவும் உள்வாங்கிக்கிட்டு மகிழ்ச்சியை கொடுக்கும், இல்லைன்னா சிலருக்கு அமைதியை கொடுக்கும். கண்ணதாசனுக்கு இப்போ தேவை அமைதி, அதை தான் அந்த கடல் கொடுத்துச்சு. நிறையா யோசனையில் இருந்தார் கண்ணதாசன். இந்த உலகம் ஏன் இப்படி இருக்குது, மேடும் பள்ளம் இருக்கிற மாதிரி இந்த உலகத்துலையும் ஏற்றத்தாழ்வு இருக்குது அப்படின்லாம் யோசிச்சார். ஆனால் ஒரு மாட்டு வண்டி ஓடணும்னா ரெண்டு சக்கரமும் சமமாக இருந்தால் தானே ஓட முடியும்னு அவரோட கேள்வி இருந்துச்சு. சமுதாயம் ஏன் இப்படி இருக்குன்னா அவருக்குள்ளே என்னென்னவோ கேள்விகள். இதெல்லாம் தான் ஒரு பெரிய ஆளானோன்னா மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி அவருக்குள்ளே ஒரு உறுதி எடுத்துக்கிட்டார். தொடர்ந்து மீனவர்களோட படகு அங்கே நிற்கிறத பார்த்தாரு. இந்த படகா கடலில் இவ்வளோ பெரிய அலைகளை கிழிச்சிக்கிட்டு உள்ள போது அப்படின்னு யோசித்தவருக்கு சமுதாயமும் இப்படி தான் கடல் மாதிரி, அதில் நம்மளை தூக்கி தூக்கி எரிஞ்சாலும் இந்த படகு மாதிரி கடலுக்குள்ளார போயிட்டு உயிர் பிழைச்சி திரும்பி வரணும் அப்படிங்கிற எண்ணம் கண்ணதாசனுக்கு தோணுச்சு. தொடர்ந்து கடற்கரையிலே இரவு முழுதும் இருந்த கண்ணதாசன் மணலை தோண்டி ஒரு படுக்கை மாதிரி தயாரிச்சுக்கிட்டார். திடீர்னு அம்மா அப்பாவோட ஞாபகம் வந்துச்சு. உடனே அவங்களுக்கு ஒரு கடிதம் எழுத ஆரம்பித்தார். தான் ஒரு நல்ல இடத்துல இருக்கிறதாவும் நாளைக்கே வேலை கிடைக்கிறதாவும் எழுதிட்டு அந்த கடிதத்தை திரும்ப தன்னோட பெட்டிக்குள்ளாரே எடுத்து வச்சுக்கிட்டாரு. ஆமாம், அதை போஸ்ட் பண்ணல தான் இருந்தாலும் இந்த கடிதம் ஏதோ அவங்க அம்மா அப்பா கைக்கு போன மாதிரியே அவருக்கு ஒரு நிம்மதி, சந்தோஷமாக இருந்தார். ஆனால் அதை கெடுக்கிறதுக்கு அப்போ ஒரு விஷயம் நடந்துச்சு. அது என்ன, அடுத்த பதிவுல பார்க்கலாம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க நண்பர்களே.